திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் இருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருடைய பிரதான கிருபையினாலே நாம் இந்த வார சனிக்கிழமை, அதாவது நாளை தினத்தில் சென்னையில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்களை நடத்துகிறோம். தென் சென்னை ஜனங்களுக்காகவே அடியார் காலை 10 மணிக்கு பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி பம்மல் மெயின் ரோட்டில் வருகிற அந்த முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப்பில் ஷேர் ஆட்டோவில் இறங்கிக்கலாம். அங்கே சியோன் காம்ப்ளெக்ஸ் இருக்கிறது. 4வது மாடியில் வைத்து நம்முடைய கூட்டங்கள் நடைபெறும். நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கர்த்தருக்கு சோதரம். நீங்களும் வாங்க. அங்கே வைத்து உங்கள் யாவருக்கும் தனித்தனியாக இறுதியில் ஜெபிக்கப்படும். சார் மங்களராஜா அவர்கள் மிக சிறப்பான உணவை உங்களுக்கான அளிப்பார்கள். அதே போலவே மாலை 6 மணிக்கு வட சென்னை ஜனங்களுக்காக இங்கேருந்து நம்ம அங்கே போகிறோம். நிறைய கிறிஸ்தவ பிள்ளைங்க இருக்கிறாங்க, தாகத்தோடு இருக்கிறவங்க, விடுதலை கிடைக்காதா என்று காத்திருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. நீங்களெல்லாம் மாலை 6 மணிக்கு அந்த வேப்பேரி புரசவாக்கத்தில் உள்ள BKN பாலர் கல்வி நிலையம், வில்லியம் டெய்லர் ஹால் நேராக வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா முதல் மாடியில் இருக்கிறது. அங்கே வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். நீங்கள் அங்கே வந்து என்னை சந்திக்கலாம். கூட்டத்தின் இறுதியில் உங்களுக்காக அடியார் தனித்தனியாக ஜெபிப்பேன். அலெக்சனை சிறந்த விருந்தை வழங்குவாங்க என்பதையும் மகிழ்ச்சியோடு கூட தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். சென்னை வாழ் ஜனங்களே, விடுதலை என்றால் என்னவென்று நீங்கள் அறிய வேண்டுமா? நம்முடைய கூட்டங்களுக்கு வந்து பாருங்கள். கர்த்தர் எவ்வளவு செயல்படுறாருங்கிறத நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் வீணடிக்க வேண்டாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
குப்பையிலும் புழுதியிலும் கிடந்த இந்த அடியாரை கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதித்து எடுத்து பயன்படுத்தி வருகிறார். ஆசிரியத்திலிருந்து சாத்தான்குளம் போகிற வழியில் தேவனுடைய மாளிகை இருக்கிறது. அதற்குள்ளாக நாம் முதியோர் இல்லத்தை கட்டியிருக்கிறோம். அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு முதியோர் இல்லம். இங்கே 3 வேளையும் ஜெபம் நடந்து வருகிறது. கனம் பெற்ற குருவானவர்கள் வந்து ஜெபத்தை நடத்துகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அழைத்து கொண்டு செல்லப்படுறாங்க. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மிக சிறப்பான விருந்து உணவெல்லாம் அளிக்கப்படுகிறது. காற்றோட்டமான இடம், நல்ல வாக்கிங் போய்க்கலாம், நல்லா கிராண்டாக இருக்கும். இது ஒரு சிறப்பான ஒரு முதியோர் இல்லம், மிக குறைந்த கட்டணமே. இதில் உங்கள் பெற்றோர்கள் தங்க வைக்கணும், இல்லைன்னா அறிந்தவர்களை தங்க வைக்கணும்னா நீங்கள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம், அவரெல்லாம் பார்த்து கொள்ளலாம். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, அங்கே இருந்து தங்கி பணிபுரிவதற்கு நல்ல உள்ளம் கொண்ட, ஒருவேளை சமையல் நல்லா செய்ய தெரிஞ்சவங்க, அது மாத்திரமல்ல நர்சஸ், இன்னுமாக ஆராதனை நடத்துகிற பாஸ்டர், இவங்கெல்லாம் நமக்கு தேவைப்படுறாங்க. நீங்கள் அதில் விருப்பமுடையவர்களாக இருப்பீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, உங்கள் வீடுகளிலே பிறந்த நாட்கள், திருமண நாட்கள், இல்லைன்னா உங்கள் பெற்றோர்கள், பாத்தா பாட்டியோட நினைவு நாட்கள் வரும் என்றால் அங்கே இருப்பவர்கள் நினைத்து கொள்ளுங்கள். அங்கே இருப்ப அனைவருக்கும் நீங்கள் விருந்தளிக்கலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். காம்பவுண்ட் வால் நாம் கட்ட வேண்டும், ஃபேவர் பிளாக் ரோடு போடணும், ஃப்ளோர் டைல்ஸ் போடணும், நிறைய காரியங்கள் காத்திருக்கிறது. அதற்காக நீங்கள் அனுதினமும் ஜெபித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நாமக்கல்லுக்கு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அடுத்த வாரம் நான் தொடர்ந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த பகுதியில் இருக்கிற பாஸ்டர்ஸ் யாராவது அடியாரை வைத்து கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு கூட தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளிலே சங்கீதம் 22 எடுத்துக்கிடுங்க. அகிலே சஹார் என்னும் ராகத்தில் பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். 6ஆம் வசனத்தை பாருங்கள். நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கின்றேன். எவ்வளவு அருமையாய் தாவீது சொல்லுகிறார், நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல. இதை நான் வாசிக்கிற பொழுதெல்லாம் நடுங்குவேன், ஆச்சரியப்படுவேன். ஒரு ராஜா, தேவனால் புகழப்பட்டவர், என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அழைக்கப்பட்டவர், எத்தனையோ சங்கீதங்களை தீர்க்கதரிசனமாய் பாடியவர், கோலியாத்தை வீழ்த்தியவர், ஒரே ஒரு கூழாங்கல்லாலே சிங்கத்தையும் கரடியும் அடித்து வீழ்த்திய அந்த மகாபெரிய வீர புருஷன், இஸ்ரவேலின் ஒப்பற்ற ராஜாவாக இருந்தவர், பரலோகத்திலே முதலிடத்தை பிடித்திருப்பவர். அவர் சொல்லுகிறார், நானும் ஒரு புழு, மனுஷன் அல்ல. எதுக்கு புழுன்னு சொல்லி சொல்றாரு? புழுன்னா எவ்வளவு அற்பமா இந்த உலகம் நினைக்கும், மிதிச்சு போட்டுரும்.
கசக்கி போட்டுரும். புழுனாலே அருவருப்பாக நினை கம்பளி பூச்சிகளை மக்கள் அருவருக்கிறாங்க. கம்பளி பூச்சா சிச்சின்னு சொல்லி ஓடுறாங்க. மேலே பட்டுறாம மேலே பட்டுறாம அதை தீ கொளுத்தி விடு, அழித்து விடு என்று ஜனங்கள் சொல்றாங்க. புழுக்கள் மனிதர்களாலே வெறுக்கப்படுகிறது, அருவருக்கப்படுகிறது. கம்பளி பூச்சின்னு சொல்றதெல்லாம் கேவலமாக நினைக்கப்படுகிறது. பார்த்தாலே மக்கள் ஓடுறாங்க. அதே போலவே நானும் ஒரு புழு, மனுஷன் அல்ல என்று சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிறார். எந்த அளவுக்கு அவர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தன்னை தாழ்த்தும்படி எப்படி சொல்றார் பாருங்க. நான் மனுஷரால் நிந்திக்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கிறேன். மனுஷர்கள் வந்து என்னை கேவலமா பேசுறாங்க, நிந்திக்கிறாங்க, என்னை ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க. பல அவமானங்களை அவர் பட்டபடியினாலே, பல கேவலங்களை பட்டபடியினாலே, சீமி போன்ற பேலியாளின் பிள்ளைகள் அவரை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி கள்ள தூக்கி வீசி எரிஞ்சி அவரை ரொம்ப அவமானப்படுத்தினபடியினாலே சொல்ல, நான் புழு, நானும் புழு, மனுஷன் அல்ல என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். உடைக்கப்பட்ட ஒரு பாத்திரம்தான் தாவீது. தேவரீர் நொறுங்குண்டது நறுங்குண்டதுமான இருதயத்தை புறக்கணீர் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நொறுங்குண்டு போன மனிதன், உடைந்து போன மனிதன் தாவீது உடைக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார். உண்மையிலே நீங்களும் தேவனுடைய பிள்ளையாய் இருப்பீர்கள் என்றால் நொறுக்கப்படுவீர்கள், உடைக்கப்படுவீர்கள். தேவன் யோசேப்பை உடைத்து நொறுக்கி உருவாக்கினார். தானியேலை சிங்கத்தின் கெபியிலே போட்டு ஆண்டவர் உருவாக்கினார். அநேக தேவனுடைய பிள்ளைகள் எனக்கு ஏன் பாடுகள், எனக்கு ஏன் உபத்திரவங்கள், எனக்கு ஏன் கஷ்டங்கள், என்னை ஏன் இப்படியாக கேவலமா பேசுறாங்க, இந்த உலகம் என்னை ஏன் இப்படி பாய்க்கிறது என்று தெரியவில்லையே என்று கண்ணீர் வடிக்கிறாங்க. அதுக்கான பதில் என்ன தெரியுமா? நானும் ஒரு புழு, மனுஷன் என்று தாவீது ராஜாவே சொன்னாரே. இது நாம் கடந்து போக வேண்டிய ஒரு பாதை. நம் தெய்வத்தோடு கூட நம்முடைய இதயத்தை முழுமையாய் இணைப்பதற்கும், அவரை விட்டு வழி விலகி விடாமல் இருப்பதற்கும், அவரை பற்றி கொள்வதற்கும், அவரை இன்னும் அதிகமாய் கிட்டி சேர்வதற்குமான ஒரு வழிதான் நொறுக்கப்படுகின்ற அனுபவம். ஒருவேளை மக்களாலே புறக்கணிக்கப்படுகிற அனுபவம், கேவலமாய் பேசப்படுகிற ஒரு நேரம். அதனால தான் நம்ம வழியாக கடந்து போகும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். நொறுக்கப்பட்டிருக்கிற மகளே, உடைக்கப்பட்டிருக்கிற மகனே, வழி தெரியவில்லை என்று கலங்கி நிற்கிற பிள்ளையே, இதுதான் தேவன் நம்மை நடத்துகிற பாதை என்பதை மறந்து விடாதிருங்கள். தேவன் நம்மை நடத்துகிறார். தேவன் நிச்சயமாய் நம்மை நடத்துவார், நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், இப்படியாக 6வது வசனத்தில் நாம் வாசித்தோம் சங்கீதம் 22. இப்பொழுது 21 பாருங்கள். என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் பொழுது உம்மை எனக்கு செவி கொடுத்தருளும். சிங்கத்தின் வாய், காண்டாமிருகத்தின் கொம்பு. தேவனுடைய பிள்ளையாகிய தாவீது அவர் தனக்கு வந்திருக்கிற ஆபத்தை குறித்து சொல்கிற பொழுது, நான் சிங்கத்தின் வாய்க்குள்ளாக இருக்கிறேன், காண்டாமிருகத்தின் கொம்புகள்ல இருந்து உண்மை கூப்பிடுறேன், என்னை ரட்சின்னு சொல்லி அவர் சொல்றார்.
சிங்கத்தின் வாய்க்குள்ளே போனால் என்னங்க ஆகும்? கடிச்சு அது வாய்க்குள்ளே வச்சிருந்துச்சுன்னா தின்னு திக்காமல் விடுமா? எவ்வளோ பெரிய ஆபத்து. காண்டாமிருகம் மிருகங்களிலே பலம் உள்ளது, அது கொம்புல போய் யாராவது சிக்கினா என்னத்துக்கு ஆவாங்க? சமீபத்தில் நம்ம டிவியில் பார்த்தோம், அப்பாவி பெண் ஒருவர் ரோட்டில் நடந்து வரார். ஒரு எருமை மாடு அவரை முட்டி தூக்கி இழுத்து கொண்டு போன காட்சி இதயத்தை திடுக்கிட வைத்தது. அதை அந்த அம்மாவை விடுவிக்கிறதுக்கு எல்லாரும் போராடுறாங்க, முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தாங்க. சாதாரண ஒரு எருமை மாட்டுக்கு அவ்வளோ பலன் இருக்கிறது என்றால் காண்டாமிருகத்தின் கொம்புக்கு எவ்வளோ பலன் இருக்கும், அது மேலே நான் சிக்கியிருந்து உம்மை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். காண்டாமிருகத்தின் கொம்பு மிகப்பெரிய ஆபத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்து கொண்டு தாவீது ஆண்டவரை தேடுகிறார், கூப்பிடுகிறார். சாதாரண ஆபத்துலாம் தாவீதுக்கு வரல, மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய நெருக்கம், மிகப்பெரிய எதிரிகள் தாவீதுக்கு விரோதமாக எழும்புனாங்க. அப்போ அவர் அங்கிருந்து ஆண்டவரை கூப்பிட்டாரா? அவர் சொல்லுகிறார், என்னை அங்கிருந்து கூப்பிடும் பொழுது எனக்கு செவி கொடுத்தார். மிகப்பெரிய ஆபத்துகள் மனிதர்களை எதிர்பாராமல் சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது, மிகப்பெரிய வியாதிகள் சூழ்ந்து கொள்ளுகிற பொழுது, அப்படியே மூழ்கி போய் கொண்டிருப்பது போல தோன்றுகிற பொழுது, நெருக்கங்கள் இருப்பது போல தோன்றுகிற பொழுது நம்ம ஆண்டவரை கூப்பிடுறோம். தாவீதும் அப்படியே அந்த பாதையின் வழியாக கடந்து போறார். ஆண்டவரை அவர் கூப்பிட்டார் என்று சொல்லி காண்கிறோம். நிறைய குடும்பங்கள்ல நம்ம கடந்து போகும்போது இந்த மாதிரி சிங்கத்தின் வாயில இருக்காங்க. வாலிப பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், ஜெபித்து கொண்டிருந்த பிள்ளைகள் எப்படியோ தவறி போய் பொல்லாத வாலிபருடைய கையில சிக்கி கொள்றாங்க, மந்திரவாதிகளுடைய கையில சிக்கி கொள்றாங்க, போதை வஸ்துகளுடைய கையில சிக்கி கொள்றாங்க. அவங்க சிங்கத்தின் வாயில இருக்காங்க, அவங்கள மீட்க முடியலையேன்னு சொல்லி அப்பா அம்மார் அம்மார் கண்ணீரோடு கதறாங்க. நிறைய பேர் அந்த காண்டாமிருகத்தின் கொம்புல மேல இருக்கிறாங்க. நல்ல பிள்ளைகளாக இருந்தவர்கள் இன்னைக்கு ரவுடிகளாய் மாறி வேற பாதையில போறாங்க. ஏசப்பா விட்டு தூரம் போயிட்டாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, பைக்கில் வேகமாக வராங்க போறாங்க. காண்டாமிருகத்தின் கொம்புல இருக்கிற மாதிரி பைக்கில் மேலே ஏறி இருந்து போறாங்க, ஸ்பீடாக போறாங்க, என்ன ஆகுமோ தெரியலையே. இன்றைக்கு சாத்தான் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் இல்லாட்டா அவங்களுடைய பிள்ளைகளை, அவங்களுக்கு பிரியமானவங்களை தான் வாய்க்குள்ளே வச்சிருக்கான், இல்லைன்னா கொம்பு மேலே வச்சிருக்கிறான், கொன்னுருவேன் மிரட்டுறான். அப்பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நம்ம ஆண்டவரை கூப்பிட வேண்டும். நம்ம இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பாடம் என்னன்னா, எவ்வளவு வியாதி முத்தி போயிருந்தாலும் சரி, பிள்ளையுடைய வாழ்க்கை எவ்வளவு கெட்டு சீரழிந்து போயிருந்தாலும் சரி, நம்பிக்கையே அற்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, பயப்படாதீங்க, கூப்பிடுங்க, ஆண்டவரை கூப்பிடுங்க. உதவி உதவி ராஜா, பயமாக இருக்கிறது, கடைசி கட்டம் போல தெரிகிறது, உதவி செய்யுங்க. கடன் நெருக்குது, கடன்காரர்கள் நெருக்குறாங்க, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல.
ஆண்டவரை கூப்பிடுங்க. ஆண்டவரை கூப்பிட்டீங்கன்னா அவர் நிச்சயமாக பதில் செய்வார், நிச்சயமாக ஆண்டவர் விடுவிப்பார். நிறைய பேர் கொஞ்ச நேரம் கூப்பிட்டு பார்த்துட்டு, கொஞ்ச காலம் ஊழியத்துக்கு வந்து பார்த்துட்டு பிரச்சனைகள் மாறல, அதிகரிக்கணும்னு அவங்க அப்படி ஆண்டவரை தேடுறதை விட்டுறாங்க, கையை கீழே போட்டுறாங்க. எளிதில் சாத்தா அவங்களை கொத்திட்டு போயிடுறான். எவ்வளவுக்கு அதிகமாய் பிசாசு உங்களை நெருக்குகிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக நீங்கள் ஜெபியுங்கள். சிங்கம் வாயில இருந்தாலும் சரி, காண்டாமிருகத்தின் கொம்புல இருந்தாலும் சரி, தப்பவே முடியாது என்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்க தேவனை நோக்கி கூப்பிடுங்க, நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. இயேசு எனக்கு செவி கொடுப்பார், இயேசு என் சூழ்நிலையை மாற்றுவார், என் கண்ணீரை கண்டு என் பிள்ளைகளை விடுவிப்பார் என்று சொல்லி நீங்க போராடுங்க. ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதில் உண்டு, ஜெபத்திற்கு வல்லமை உண்டு, தேவனுடைய பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு நிச்சயமாய் வல்லமை உண்டு. ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிற ஒரு தெய்வம். மருத்துவத்தினாலே காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாலும், காப்பாற்றுவதற்கு ஒருவரே இல்லாவிட்டாலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அதுக்கு ஒரே ஒரு வழி, கூப்பிடுங்கள், ஆண்டவரை கூப்பிடுங்க. கூப்பிடுறாங்க, கூப்பிடல நான் சொல்லல, கொஞ்ச காலம் கூப்பிடுறாங்க. வியாதி அதிகரிச்சிருச்சுனோன்னு, கடன் அதிகரிச்சிருச்சுனோன்னு, பிரச்சனைகள் மாறலோன்னு பின்வாங்கிடுறாங்க. இல்லை இல்லை, இறுதி வரைக்கும் நாம் கூப்பிட வேண்டும். கூப்பிடுவதற்கு நமக்கு உரிமை உண்டு, அதை யாரும் தடுக்க முடியாது. அரைக்கதவை பூட்டிக் கொண்டு நாம் கதறுகிற பொழுது யாராலே நம்மை தடுக்க முடியும்? நம்ம கூப்பிடும் பொழுது ஆண்டவரை நமக்கு செவி கொடுப்பார். இயேசு செவி கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில தான் அந்த நாளிலே பர்த்தலமேயு கூப்பிட்டார். பிறவி கூட ஆண்டவர் கூப்பிட்டார். எல்லாரும் அதட்டினாங்க, கூப்பிடாதுன்னு சொன்னாங்க, சத்தம் பண்ண சீனாங்க. இன்னும் அதிகமாய் கூப்பிட்டார். இயேசுவே தாவீதின் குமாரன் எனக்கு இறங்கு இறங்குன்னு சத்தம் போட்டார். கூப்பிட்டு பக்கத்துல கூப்பிட்டு ஆண்டவர் நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்ட உடனே கண்ணு தெரியணும், பெற்றுக்கொள் என்று அனுப்பினார். கண் திறந்தது. பிறவி குருடனுக்கு கண் கிடைத்தது. எப்படி கிடைத்தது? கூப்பிட்டு கொண்டே இருந்தார். தாவீதும் கூப்பிட்டு கொண்டே இருந்தார். நீங்களும் கூப்பிட்டு பாருங்கள். எவ்வளவு பெரிய ஆபத்தின் மத்தியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தேவையின் மத்தியில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பொல்லாத எதிரிகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, தேவன் உங்களை நடத்துவார், தேவன் தப்புவிப்பார் என்பதை மறந்து விடாதீர்கள். சங்கீதம் 22:24. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையிலே அவனை கேட்டருளினார். உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமல். இந்த உலகத்துல பிறரை அற்பமா என்றவங்க அருவருக்கிறவங்க தொகை பெருகிருச்சு. கொஞ்சம் ட்ரெஸ் நல்லா பண்ணலன்னா அற்பமா நினைப்பாங்க. கல்யாண வீடுகளில் நகை இல்லாமல் போயிட்டீங்கன்னா உங்களை அருவருப்பாக பார்ப்பாங்க, என்னன்னு சொல்லி பார்ப்பாங்க, திரும்பிக்குவாங்க. என்றால் ட்ரெண்டிங் அப்படிதான் அன்னைக்கு எப்படி இருக்கு. வேலை இல்லையா அற்பமாக பார்ப்பாங்க. பல வருடமாகி திருமணம் குழந்தை இல்லையா அருவருப்பாக பார்ப்பாங்க.
அமங்கலமா பார்ப்பாங்க. இந்த உலகத்தின் மக்கள் ஒருவர் ஒரு துன்பத்தில் இருக்கிறாரே என்று பாவப்படுவதில்லை, மனம் இறங்குவதில்லை, மாறாக அற்பமாக எண்ணுகிறது, அருவருக்கிறது. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை இந்த உலகம் அற்பமாக எண்ணுகிறது, அருவருக்கின்றது. வியாதிப்பட்டவர்களை அருவருக்கிறாங்க. படுத்த படுக்கையாகி விடுகிற பொழுது, மோஷன் யூரின்லாம் அதிலே போகிற பொழுது, கதை அப்படி ஒரு கதை வந்தால் ரொம்ப பாவம். இந்த உலகம் அதை கேவலமாக பார்க்க, அற்பமாய் பார்க்கிறது, அருவருப்பாய் பார்க்கிறது. பிரியத்துக்குரியவர்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிலைமையில இருப்பவர்களை இந்த உலகம் இன்றைக்கு அற்பமாக நினைக்கிறது. வேலை இல்லாமல் போய்விட்டால் சொந்த மனைவியே கணவனை திட்டுகிறாள், பிள்ளைகளே முகம் கொடுத்து பேசுவதில்லை, சொந்த வீடு இல்லை என்றால் சமுதாயத்திலே மதிப்பில்லை. பிரியத்துக்குரியவர்களை, 4 பேர் வேலை பார்க்குற இடத்துல நம்ம பஸ்ல வந்து இறங்கணும்னா மரியாதை இல்லை, கார்ல வந்து இறங்கினாதான் மதிப்பு. அற்பமா இந்த உலகம் எண்ணும். நம்ம குறைஞ்சு போயிட்டோம்னா, தாழ்ந்து போயிட்டோம்னா சிரிக்கும் இந்த உலகம். ஆனால் தெய்வம் என்ன சொல்லுகிறாரு பாருங்கள், நான் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும். இந்த வசனத்திற்கு ஈடு இணை உண்டா? நம்முடைய தெய்வத்திற்கு ஈடு இணை உண்டா? நாம் உபத்திரவப்படுகிற பொழுது நம்முடைய உபத்திரவத்தை பார்த்து நமக்காக உயரப்படுகிற ஒரு ஆண்டவர், நமக்காக ரொம்ப ஃபீல் பண்றவர், நமக்காக கம்பேஷனட்டா மனதுருக்கத்தோடு இறங்குறவர் ஒரு உண்டு. நாம் உபத்திரவத்தின் மத்தியில் ஆண்டவரே என்று கூப்பிடுகிற பொழுது தம்முடைய முகத்தை அவர் நமக்கு மறைக்காமலே இருக்கிறார். ஹெல்ப் வேணும்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்டு பாருங்க, அத்தோடு கூட அவங்க உங்க நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. பணம் வேணும்னு கேட்டு பாருங்க, 1 லட்ச ரூபா தாங்க, 2 லட்ச ரூபா தாங்கன்னு கேட்டு பாருங்க, அத்தோடு அந்த உறவு முடிஞ்சு போயிடும். எவ்வளவு பெரிய நட்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒரு கொஞ்சம் காசு கேட்டோம்னா எல்லாம் உடஞ்சி போயிடும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பணம் வேணும்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே அவங்க நம்மளை அற்பமாக நினைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட கிட்டே வச்சுக்க மாட்டாங்க, என் காசு கேட்கறான்னு சொல்லி. அதுதான் இந்த உலகம். ஆனால் ஆண்டவர் இடத்துல போய் நம்ம உதவி கேட்டோம்னா நம்ம அற்பமாக நினைக்க மாட்டார். காசு கேட்கறான்னு ஓட மாட்டார். மாறாக நமக்கு அவர் மனம் இறங்குவார். அவருடைய முகத்தை நமக்கு மறைக்காத தேவன், நம்பரை பிளாக் பண்ணாத ஆண்டவர் அவர்தான் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணவில்லை. வியாதிப்பட்டு படுத்திருக்கிற மகனே, கடன்காரர்களுக்கு ஒளிந்து ஒளிந்து ஓடுகிற ஐயா, குழந்தை இல்லாதபடினால ஒளிந்து ஒளிந்து வாழ்கிற மகளே, திருமணமாகாதபடினால வெட்கத்தோடு நிற்கிற பிள்ளையே, வேலை இல்லாதபடியினாலே, வேலையில நிம்மதி இல்லாதபடியினாலே தலை குனிந்து நிற்கிற மகனே மகளே, பல வருடங்களாய் நன்மைகளுக்கு எதிர்பார்த்து காத்திருந்து ஒன்று நடக்காதபடியினாலே இந்த உலகத்தினாலே கேவலமா எண்ணப்படுற மகளே, உங்களை ஆண்டவர் அற்பமாக எண்ணவில்லை, அருவருக்கவில்லை என்பதுதான் இந்த நாளிலே ஒரு விலையேறப்பெற்ற பாடம் என்பதை, நம்மை ஆறுதல் படுத்துகிற உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தை என்பதை நாம் இந்த நாளிலே தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை ஒருபொழுதும் அற்பமாக எண்ணுவதில்லை.
நம்மளை கேவலமா அவர் நினைப்பதில்லை, அலட்சியப்படுத்துறது. அவர் ஒரு அருமையான வசனத்தை ஆண்டவர் சொல்றார். இயேசு சொல்லுகிறார், என்னிடத்துல வருகிற எவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. இதுல வர்றவங்க யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. நம்ம உலகத்தால அநேக நேரங்களில் அற்பமா என்ன பண்றோம், நீ வேண்டான்னு தள்ளப்படுறோம். உன் நட்பு வேண்டாம், நீ வரக்கூடாது, நீ வரக்கூடாது, நீ பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஆண்டவர் நம்மை ஒரு பொழுதும் புறம்பே தள்ளுவதில்லை. இந்த வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே நண்பர்கள் என்னை தள்ளினார்கள், என்னை புறக்கணித்தார்கள், வேண்டான்னு சொன்னாங்க. என் ஆண்டவர் என்னை ஒரு பொழுதும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. இன்றைக்கு வரைக்கும் இந்த ஆண்டவருக்காக நான் இவ்வளவு வைராக்கியமா நிற்கிறேன் என்றால் அதுதான் காரணம். என்னை இந்த உலகம் தள்ளிற்று, என்னை அற்பமாய் எண்ணிற்று, என்னை கேவலமாய் பார்த்தது, வேலை இல்லை என்று சொன்னது, உனக்கு பணம் இல்லை என்று சொல்லி சொன்னது. ஆனால் ஆண்டவர் என்னை ஒரு பொழுதும் தள்ளவில்லை. ஆண்டவர் என்னை ஒரு பொழுதும் அற்பமாக எண்ணவில்லை, ஒரு பொழுதும் என்னை அருவருக்கல. எனக்கு சின்ன வயசுல ரொம்ப காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரி நிறைய குப்பையில புழுதியில நான் கடந்ததுனால, டேடியை சீக்கிரம் பறி கொடுத்ததுனால, வறுமையில வாடினதுனால, கடன்கள்ல இந்த உலகம், சொந்த பந்தம் எல்லாம் என்னை அற்பமா எண்ணிச்சு, அருவருப்பா பார்த்து. அதனால காம்ப்ளெக்சிட்டி இருந்து. என்றைக்கு இயேசு என்னை தள்ளவில்லை என்பதை நான் உணர்ந்தேனோ, அவர் என்னை அதிக அதிகமாக நேசிக்கிறார் என்று உணர்ந்தேனோ, அன்றைக்கு அந்த காம்ப்ளெக்சிட்டி என்னை விட்டு போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு காலமும் நான் என்னை அவங்க மதிக்கலையா, அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களே, என்னை அற்பமா நினைக்காங்களேன்னு சொல்லி நான் கணக்கு வைக்கிறதே இல்லை, மைண்ட் பண்றதே இல்லை. என்னை உனக்கு பிடிக்கலையா, என்னை கேவலமா நினைக்க நினைச்சிட்டு போ, அவ்வளவுதான். இயேசு என்னை நேசிக்கிறார். அந்த ஒரு சந்தோஷத்துல நான் இன்னைக்கு மனிதர்களுடைய ஆணவத்தை, மனிதர்கள் என்னை அவமதிப்பதை நான் பெரிதாகவே கருதுவதில்லை, புறக்கணிப்பதை கவலையே படுவதில்லை. ஓகே, அப்படியா, சரி சரி, பரவாயில்லை. ஆண்டவர் இருக்கிறார், நேசிப்பதற்கு ஆண்டவர் இருக்கிறார், என்னை அன்பு கூறுவதற்கு ஆண்டவர் இருக்கிறார், என்னை ஒரு பொழுதும் ஒரு புறக்கணியார். இந்த ஒரு நம்பிக்கை, இந்த ஒரு அனுபவம் இன்றைக்கு என்னை தைரியசாலியாக மாற்றி இருக்கிறது. தைரியத்தோடு யாரை சந்திக்க வைக்கிறது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும் இயேசு தப்புவிப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு கொடுத்திருக்கிறது. அதிகாலமே எழுப்பி மணிக்கணக்காக ஜெபிக்க வைக்கிறது. நடுச்சாமங்களை எழும்பி 2 மணிக்கு நேற்று பிரேயர் ஆரம்பிச்சு காலை 5 மணிக்கு முடித்தேன். அந்த அளவுக்கு ஆண்டவரோடு நெருக்கமாக இருக்க முடிகிறது. காரணம் என்ன? என்னை மனிதர்கள் தள்ளினார்கள், புறக்கணித்தார்கள், வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆண்டவரோ நீதான் வேண்டும் என்று சொல்லி சொன்னார், நீதான் எனக்கு பிரியம் என்று சொன்னார், நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி சொன்னார், I want you என்று சொல்லி சொன்னார். அதனாலதான் ஆண்டவருக்காக இன்னைக்கு இவ்வளவு வைராக்கியமாக இருக்கிறேன். உங்களையும் அவர் நேசிப்பார், உங்களை புறக்கணிக்க மாட்டார். அலங்கோலமா இருக்கலாம், அழகு போயிருக்கலாம், வயசா இருக்கலாம், பலம் இல்லாம போயிருக்கலாம், பணம் இல்லாம போயிருக்கலாம், வேலை இல்லாம போயிருக்கலாம், பரவாயில்லைங்க, இயேசு அதனால உங்களை புறக்கணிக்க மாட்டார். பாருங்கள், கடைசியாக 26ஆம் அதிகாரம் சங்கீதம் 22. சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை துதிப்பார்கள். உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். 28 ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர். சாந்த குணமுள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள், கர்த்தரை தேடுபவர்கள் துதிப்பார்கள், அவர்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். சாந்த குணம் மிக முக்கியமானது. இந்த சாந்த குணம் இன்னைக்கு யார்ட்டுமே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் கெட்ட வார்த்தை சொல்லிடுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வந்துடுறாங்க. சாந்த குணங்கிறது இல்லை. மோசே சாந்த குணமுள்ளவராய் பூமியிலேயே அவர் தான் சாந்த குணமுள்ளவராக இருந்தார். சொந்த அக்காவும் தம்பியும் அவரை கேவலமாக பேசும்போது அவர் அமைதியாக இருந்தார். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில சாந்த குணமுள்ளவர் இருந்தாலும் சாந்த குணமுள்ளவராக நம்ம இருக்கணும். சாந்த குணமுள்ளவர்களாக இருப்போம் என்றால் புசித்து திருப்தி அடைவார்கள். நீங்க சாந்த குணமுள்ளவராக இருந்து பாருங்க, புசித்து திருப்தி அடைவீங்க. கர்த்தர் உங்களுக்கு நலமானவைகளை தருவார், ஆசீர்வாதமானவைகளை தருவார், உயர்வுகளை தருவார். நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமல் போவதற்கு காரணம் நமக்கு சாந்த குணம் இருப்பது கிடையாது. சண்டை போடுறவங்கள அன்னைக்கு மக்கள் வந்து ஐயோ இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறவங்க, எதுக்கு எடுத்தாலும் திட்டுறவங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறவங்க, கெட்ட வார்த்தை பேசுறவங்க, நிறைய பேர் பயங்கர மோசமானவங்களா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு சில இடங்கள்ல அப்படி கோவப்பட்டாதான் மக்கள் பயப்படுறாங்க, மதிக்கிறாங்கன்னு இருக்கலாம். நமக்கு அப்படி ஒன்றும் தேவையில்லை. புசித்து சாந்த குணம் புசித்து குடித்து திருப்தி ஆவார்கள். கர்த்தரை தேடுபவர் அவரை துதிப்பார். நம்ம ஆண்டவரை தேடணும். உலகம் நம்மளை தள்ள தள்ள வேண்டான்னு சொல்ல சொல்ல ஆண்டவரை நம்ம பற்றி கொள்ளணும். அதில் பாருங்க, கடைசியாக சொல்கிறது, உங்கள் இருதயம் என்றென்றைக்கு வாழும். You will live in this world for ever and ever. இந்த மாதிரி கோவப்படுறவங்க, சண்டை பிடிக்கிறவங்க எல்லாம் சீக்கிரமாக காணாமல் போயிடுவாங்க. நீங்களோ என்றென்றைக்கும் வாழ்வீர்கள். 80, 90, 100 வயது வரைக்கும் வாழ்வீர்கள். பலத்தோடு இருப்பீர்கள். பலன் குன்றி போகாதுங்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். நீர்க்காயுசை கர்த்தர் தருவார். சடுதியிலே மரணங்கள் எத்தனை பேர் வாரிக்கொள்கிறது, உங்களை அப்படி தொட முடியாது. உங்களுக்கு ஆபத்து வருவதில்லை. என்ன நீங்கள் கர்த்தரை தேடுறவங்க, கர்த்தருக்கு பயப்படுறவங்க, சாந்த குணம் உள்ளவங்க. கோபமே படாதீங்க. கோபம் படலைனாலே நமக்கு ஆயுசு காலம் ரொம்ப ஜாஸ்தி தான். ஹார்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறவங்களாம் சீக்கிரமாக முடிஞ்சு போகிறாங்க, தீஞ்சு போகிறாங்க. நாம் புசித்து குடித்து திருப்தியாக இருப்போம். குளத்து கன்றுகளைப் போல காளைகளைப் போல இருப்போம். அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடிய விரும்புகிறேன். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளும் கூட எங்களுக்கு நல்ல வார்த்தைகளை தந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எவ்வளவோ ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஐயா. எங்களுக்கு ஆண்டவரே நீங்கள் தந்திருக்கிற வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதல் தருகிறவைகளாக இருக்கின்றன. எங்களுடைய உபத்திரவத்தையும் எங்களுடைய கஷ்டங்களையும் வியாதிகளையும் கடன்களையும் இந்த உலகம் அற்பமாக நினைக்குது, அருவருக்குது ராஜா.
சொந்த பிள்ளைகளே எத்தனையோ பெற்றோர்களை அருவருக்கிறதை பார்க்கிறோம், வேண்டாதவர்கள் என்று தள்ளி போடுவதை பார்க்கிறோம். ஆண்டவரே, நீங்களோ எங்களை ஒருபொழுதும் அற்பமாக எண்ணாத தெய்வம், இந்த முகத்தை எங்களுக்கு மறைக்காத தெய்வம், கூப்பிடும் பொழுது உடனே செவி கொடுக்கிற தெய்வம் எங்களுக்கு இருக்கிறீங்க. வேற என்னப்பா எங்களுக்கு வேணும்? இன்னைக்கு மனுஷங்க என்னை தள்ளிட்டாங்களே, புருஷன் என்னை தள்ளிட்டானே, என் பிள்ளைகள் என்னை தள்ளிட்டேன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற எத்தனையோ பேர்களை காண்கிறோம். ஆண்டவரே, அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படுங்கிற அவசியமே இல்லை என்கிறத நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. அதற்காக நன்றி அப்பா. தள்ளப்பட்டவர்கள், மனிதர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்டவர்கள் தான் மூளைக்கு தலைக்கல்லாக மாறி இருக்கிறாங்க. அது உங்களுடைய கரத்தினாலே உண்டாயிருக்கிறது. நன்றி. இந்த நாளிலும் கூட ராஜா, வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. வியாதி அநேகர் மத்தியில உன்னுடைய பிள்ளைகளை சிறுமைப்படுத்துகிறது. நடக்க முடியல, எந்திக்க முடியல, உட்கார முடியல, மாடிப்படியில் ஏற முடியல, வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியல. அதனால அநேகரால் வெறுக்கப்படுறாங்க. தகப்பனே, நீங்க தான் உடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கணும். நீங்க தான் உடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்தணும் ஐயா. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் திருநாமத்தினாலே எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இப்பொழுது அவைகள் மறைந்து போகட்டும் என்று கெஞ்சுகிறோம். ஆறாத புண்கள், பல வருஷம் ஆறாமல் இருக்கிற புண்கள், கால் வீக்கமாக இருக்குது, எல்லாம் அப்படியே மறையட்டும். நரம்புகள் எல்லாம் பொருந்தட்டும், எலும்புகள் எல்லாம் பொருந்தட்டும். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யும். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதியும். வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை தாரும் அப்பா, வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கையை தாரும். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் நாமத்தினாலே ஹார்ட்டில் இருக்கிற அடைப்புகள், நரம்புகள் எந்த இடத்துல மூச்சுக்குழாயில் இருக்கிற அடைப்புகள், எல்லா அடைப்புகளும் திறக்கட்டும். ஹார்ட் அட்டாக் வராதபடி, பக்கவாதங்கள் வராதபடி, முடக்குவாதங்கள் வராதபடி, வாதங்கள் வராதபடி காத்துக்கொள். கால்கை வீங்காதபடி பாதுகாத்துக்கொள்ளும். சரீரம் மெலிந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால், யூரியா எல்லாம் கண்ட்ரோலுக்குள்ளே வர உதவி செய்யுங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு புது கிட்னிகளை பொருத்துங்க, புது ஹார்ட்டு, புது லங்ஸை பொருத்துங்க. இழந்து போன பலத்தையும் வாலிபத்தையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் தாருங்க. ஆண்டவரே சோத்திரம். உன் பிள்ளைகளை வியாதிகள் தொட முடியாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்ன வார்த்தை இன்றைக்கும் ஆண்டவரே அது உயிரோடு கூட இருக்கிறது. அதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா, உமக்கு நன்றி. ஏசப்பா சோத்திரம். தூங்க முடியாதுன்னு சொல்லி நல்ல தூக்கத்தை தாருங்க. ஆண்டவரே நடக்க முடியலன்னு சொல்லி நல்லா நடக்கட்டும் ஐயா. உடம்புல இருக்கிற எக்ஸசிவ் வெயிட்லாம் நீங்கட்டும் ஐயா. தலைமுடி உதிருன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா கண் பார்வை தெரியல, காது கேட்க மாட்டேங்குது, வயிறு வீங்குது, நான் என்ன பண்ணுவேன் ஐயா? பாவம்ப்பா, எல்லாருக்கும் இறங்குங்க, யூரி நல்லா போகட்டும். ஏசப்பா சோத்திரம். நம்முடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க. வயசானவங்க கீழே விழுந்துடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. பெட்ரிடன் ஆயிராதபடி காத்துக்கொள்ளுங்க. வாலிபர் விபத்தில் சிக்கி மறித்து விடாதபடி, துர்ச்செய்திகள் வந்து விடாதபடி மெதுவாக வாகனத்தை ஓட்ட அவர்களுக்கு ஞானத்தை தாருங்க. ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. மாயைகளில் சிக்கியிருக்கிற வாலிபர்கள், போதையில சிக்கியிருக்கிற வாலிபர்கள், வாலிபத்தின் பாவங்களை சிக்கியிருக்கிற பிள்ளைகள் மீட்கப்படுவார்களா? முன்ன பின்ன தெரியாத கூட ஓடி போயிருவேன்னு சொல்ற பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஐயா.
படிக்கிற பிள்ளைகள் ஞானத்தை தாருங்க. படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. அப்பா அம்மாவுடைய கனவுகள், தாத்தா பாட்டிமாருடைய கனவுகள் நிறைவேற உதவி செய்யுங்க. ஆண்டவர் வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகளை தாருங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு காத்திருக்கிறவங்க, வீசா காத்திருக்கிறவங்க, வீடுக்கு காத்திருக்கிறவங்க, கல்யாணத்துக்கு பிள்ளை காத்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இந்த நிலம் விற்கணும், இந்த வீடு விற்கணும், வித்தாதான் எனக்கு வாழ்வு, வித்தாதான் எனக்கு ஏதாவது செய்ய முடியும்னு சொல்றவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்து கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகள், அவர்களுக்கு விசேஷித்தமான ஆசீர்வாதத்தை தார். எந்த நிலைமையில இருந்தாலும் ஆசீர்வதியும். பிள்ளைகளுக்காய் கண்ணீரோடு ஜெபிக்கிற பெற்றோருடைய கண்ணீரை கண்டு அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தாரும் அப்பா. அன்று உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதித்து தார். எங்கள் தாய் திரு நாடாகிய இந்தியாவிற்காக, தமிழ்நாட்டிற்காக ஜெபிக்கிறோம். அநேக மதத்தவர்கள் மொழி பேசுகிறவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அநேக விசுவாசிகள் உண்டு. அனைத்து விசுவாசிகளுக்கும், ஆலயங்களுக்கும், திருச்சபைகளுக்கும், ஊழியக்காரர்களுக்கும், பாஸ்டர்ஸ்க்கு ஜெபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, ஜெபத்தினாலே காணிக்கையினாலே தாங்குகிற, அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் உண்டு. அவர்களை விசேஷித்த விதமாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆசிரியத்து அடைக்கலான்குரிய ஆவிக்குரிய முதியோர்களிடத்தில் தங்க அநேக முதியவர்கள் தேவை. நாலா திசையிலும் அழைச்சிட்டு வாருங்க. அப்படியே கர்த்தாவே சோத்துறையா. ஆண்டவர் அங்கே வேலை செய்ய தகப்பனே நர்சஸ் தேவையப்பா, சமையல் தெரிஞ்சவங்க தேவைப்பா, பாஸ்டர்ஸ் தேவை, அழைச்சிட்டு வாருங்க. மகிமைப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த அந்யோன்ய ஐக்கியம் இல்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. Amen.